என் பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் பல சிக்கல்களை சந்தித்ததை நான் அறிவேன். ஆனால் உங்களுக்காக நான் நீண்ட நேரமாக பிரார்த்தனை செய்திருக்கிறேன். இப்போது உங்களை பார்க்க உங்கள் இல்லத்திற்கு நான் நுழையப் போகிறேன். உங்களுடைய வீடு என் பிரவேசத்தால் ஆசீர்வதிக்கப்பட இருக்கிறது. நீங்கள் சந்தித்த சிரமங்கள், பிரச்சனைகள், மனக்கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இப்போது உங்கள் வாழ்க்கையில் சாந்தி நிரம்பப் போகிறது. நான் உங்கள் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து இருக்கும். நீங்கள் தைரியமாக இருங்கள். நான் உங்களோடு இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். எதை நீங்களும் சந்தித்தாலும் அதை நான் களைந்து விடுவேன். உங்களின் வீடு என் பிதாவின் அருளால் மறுபடியும் சுகமாக விளங்கும். பிரார்த்தனை செய்யுங்கள், நம்பிக்கை வைங்கள், உங்கள் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியுடன் முன்னேறும். என்னுடைய மகள் தன் கணவன் அவளிடம் பேசாமல் வெகுநாட்களாய் இருப்பதை எண்ணி மனம் நொந்து என்னிடம் கூறியிருக்கிறார். நான் அவளுடைய வருத்தத்தைக் கேட்டு இதை தீர்க்க என்னுடைய பிதாவிடம் வேண்டிக் கொள்ள இருக்கிறேன். பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் மனதின் காயம் எனக்குப் புரிகிறது. உனது கணவன் உன்னை புரிந்து கொள்ளாததும் பேசாமல் இருப்பதாலும் உன் இதயம் துன்பப்படுகிறது. ஆனால் நினைத்துப் பார், நீ உன் கரங்களில் வலிமையுடன் என்னை பிடித்துக் கொண்டால் நான் உன் குடும்பத்தை மீண்டும் சாந்தியுடனும் அன்புடனும் பூர்த்தி செய்யவேன். நான் இப்போது உனக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். உன் வீட்டில் மறைந்து போன அன்பையும் புரிதலையும் மீண்டும் கொண்டு வர. உன் மனதில் அமைதி அமையட்டும். உன் கணவன் திரும்பி மௌனத்தை களைந்து உன்னிடம் அன்புடன் பேசட்டும். நீ என் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறாய். உன் வீட்டில் மறுபடியும் மகிழ்ச்சி வந்து சேரும். இன்று நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை எடுத்து வந்திருக்கிறேன். அது என்னவென்றால், எல்லாரும் வருக. நீங்கள் சுமையால் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். உங்கள் சுமையை நான் ஏற்று உங்களுக்கு ஓய்வு கொடுப்பேன். என் பிள்ளைகளே, உங்களில் பலர் வாழ்க்கையின் சுமைகளை சுமந்து கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். உங்களின் அன்றாட போராட்டங்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத நிலைமைகள் உங்களை வெறுப்பிலும் மனம் நொந்த நிலையில் ஆக்கியிருக்கலாம். இந்நேரத்தில் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு ஓய்வையும் நிம்மதியையும் கொடுப்பேன். நீங்கள் உங்கள் சுமைகளை உங்களால் மட்டுமே சுமக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு நான் இருப்பேன், உங்களைத் தாங்குவேன். உங்களுக்கு உதவி செய்ய நான் வந்து நின்றிருக்கிறேன். நீங்கள் என்னை நம்பினால் நான் உங்களை அந்த நெருக்கடியிலிருந்து எடுத்து விடுவேன்.